உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது 15ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல, இந்த கார்த்திகை மாதத்துல 7ஆம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் 26ஆம் தேதி தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் 6ஆம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பயிற்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்கள் இது நாள் வரைக்கும் நிறைய ஒரு மன குழப்பத்தோட இருந்தாங்க. இப்பதான் ஒரு 3 மாதமாக அதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி அடைந்துட்டு இருக்கிறாங்க. கன்னிராசி அன்பர்கள் அதிகப்படியாக நிறைய ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கல்கள்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. ஏன்னா இவர்களினுடைய ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் அதுல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக தான் இந்த கன்னி ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவர்களினுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் இந்த மாதம் கார்த்திகை மாதம் சஞ்சாரம் செய்ய போறார். அதனால இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள் வரக்கூடிய ஒரு நேரம், தொழில் ரீதியான வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய தொழிலாகப்பட்டது வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில எக்ஸ்போர்ட் சம்திங், அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கு உண்டான வேல்யூலாம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். எக்ஸ்போர்ட்னா பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் இது நாள் வரைக்கும் இந்த இடத்துலயே இருந்த தொழில் இன்னும் விரிவடைவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் உங்களுக்கு இதனால அந்த தொழில் மூலமாக இருக்கக்கூடிய லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த தொழில்ல பெருமளவுக்கு ஒரு முதலீடு அப்படின்றது இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த மாதம் உங்களை தேடி சில முதலீடுகள் வருவதற்குண்டான ஒரு நேரம். ஒரு சின்ன சின்ன முதலீடா இருந்தா கூட அதை நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கன்னி ராசி என்பர்கள் குடும்பம் ரீதியான சில மனக்குழப்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தவறான செயல்கள்ல ஈடுபட்டா கூட அதிலிருந்து அவர்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய சில முயற்சிகளை செய்து அதிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்குண்டான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதனால குடும்பத்துல ஒரு மன மகிழ்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருந்த பிரிவுகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசி என்பர்கள் வேலை ரீதியான சில உயர்வுகளை அடைவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால இந்த மாதத்துல வேலை ரீதியான ஒரு அங்கீகாரம், அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட ஒரு உயர்வை அடைவதற்குண்டான ஒரு மாற்றத்தை இந்த மாதம் இந்த ராசி என்பர்கள் பெற போறாங்க. 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால சின்ன சின்ன கடன்கள் அப்படின்றது இந்த காலகட்டம் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் இதெல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு மாதம் தான். இந்த மாதத்துல வேலை வாய்ப்புக்காக ஏதாவது வெளிநாட்டுக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா இந்த மாதத்துல அப்ளை பண்ணக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மாதம் இந்த கன்னிராசி என்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியான உயர்வுகள், வேலை வாய்ப்புகள் மீண்டும், அதாவது ஏற்கனவே இழந்த வேலையிலேயே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்திற்கு முன்னாடி விட்டுருப்பீங்க, என்ன நடந்தது தெரியாது. அந்த இடத்துல இருந்து ஒரு ஈகோ ப்ராப்ளம்னால நீங்க அந்த வேலையை விட்டுட்டு வெளியில வரக்கூடிய ஒரு நேரங்கள் இருந்திருக்கும். இப்போ அதே வேலை இடத்துல போய் சேரலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய நேரம். தாராளமாக போய் சேரலாம். இதனால எந்த விதமான ஒரு அவமானமோ இல்ல உங்களுக்கு ஒரு கிரேடு கம்மியாகவோ ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காது. உங்களுக்காகவே அந்த இடத்துல ஒரு காலி இடங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னிராசி என்பர்கள் தன்னுடைய வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா அங்க உங்களுக்கு சொத்துக்களை சேர்க்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். 4ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறாரு. அப்புறம் 10ஆம் இடத்திற்கும் ரிவர்ஸ்ல போறதுனால வெளிநாட்டுல அதிகப்படியான சொத்துக்களை சேர்க்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய சொந்த ஊர்ல முதலீடு செய்து சில தொழில்களை ஆரம்பிப்பதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த கன்னிராசி அன்பர்கள் பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மாணவ பருவங்கள் பாத்தீங்கன்னா தங்களுடைய தேர்வுகள்ல நல்ல விதமாக ஒரு கடின உழைப்புகளை போட்டு அதுல இருந்தெல்லாம் தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. மருத்துவம் சார்ந்த துறைகள், அடுத்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஜாப் சார்ந்த துறைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் அப்படின்றது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதம் செய்ய வேண்டிய சில தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா கன்னிராசி என்பர்கள் நிறைய இடத்துல தோல்வி அடையக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா மற்றவர்களை இவங்க நல்லா புரிஞ்சுப்பாங்க, ஆனா மற்றவர்கள் இவர்களை புரிந்து கொள்ளாதபடி அவர்களை மனம் நோகும்படியாக சில விஷயங்களை செய்துகிட்டே இருப்பாங்க. இவங்க எரிச்சல் அடையணும், இந்த கன்னிராசி என்பர்கள் ஒரு துவண்டு போகணும், அவங்க எதிர்காலத்துல நல்லா இருக்க கூடாது அப்படின்னு மற்றவர்கள் இவர்களுக்காக சில விஷயங்களை செய்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான சில தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறுறதுக்கு, அதாவது இது செய்வினையாக இருக்கலாம், இல்ல திருஷ்டி தோஷமாக இருக்கலாம், இல்ல உங்களை பார்த்து மற்றவர்கள் பொறாமப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கலாம். இந்த மாதிரியாகலாம் இந்த தோஷத்திலிருந்து வெளிவருவதற்கு நீங்க செய்ய வேண்டிய கார்த்திகை மாத வழிபாடு, உங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்ல, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்ல பெருமாள் கோவில் இருந்தது அப்படின்னா கருடாழ்வாருக்கு நீங்க தீபம் போடுங்க. அது சனிக்கிழமையும் போடலாம், புதன்கிழமையும் போடலாம். இந்த கருடாழ்வாருக்கு நீங்க ஏன் தீபம் போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ராசிக்கு, அதாவது இந்த கன்னிராசி என்பர்கள் ராசிக்கு காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எப்போதுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் முடிவடைவும், இன்னொரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு தான் அந்த கருடாழ்வார் வழிபாடு. அதை புதன்கிழமையோ இல்ல சனிக்கிழமையோ நீங்க செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா அங்க போய் ஒரு 4 தீபம் ஏத்தி அந்த கருடாழ்வார் கிட்ட ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையே செய்யலாம். இந்த கருடாழ்வார் பிரார்த்தனை பாத்தீங்கன்னா ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக தான் இருக்கும். அதனால திருமண உறவுகள்ல சில பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களும் தாராளமாக இந்த பிரார்த்தனையை பண்ணலாம். பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.